அந்த அம்மாவின் அன்பு ஆரம்பம் முதல் கடைசி வரை கிடைப்பதாகும். அப்படிப்பட்ட அம்மாவின் கடைசி கால வாழ்க்கை துயரங்களை விளக்கும் ஒரு காவியம்தான் தற்போது வரவுள்ள இந்த நிகழ்வு. இது மூன்றெழுத்து கவிதை அம்மா.
இதுவரை நடந்த இருதரப்பு வாதங்களையும் வைத்து பார்க்கும்போது ஹாஜிரா அம்மாவின் கணவர் விட்டு சென்ற அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை அவரது இரு மகன்களுக்கும் இரு பாகமாக பிரிக்க இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. முதலாவதாக பிலால் நகரில் உள்ள வீடு அண்ணன் இப்ராஹிமுக்கு கொடுக்கப்படுகிறது. அதே மதிப்புள்ள மீரா நகரில் உள்ள வீடு தம்பி இஸ்மாயிலுக்கு கொடுக்கப்படுகிறது. ஹாஜிரா அம்மாவின் கணவரின் பரம்பரை பனையூர் நிலம் அண்ணன் இப்ராஹிமுக்கும், கோவளத்தில் உள்ள நிலம் தம்பி இஸ்மாயிலுக்கும் கொடுக்கப்படுகிறது. மேலும் ஹாஜிரா அம்மாவின் கணவர் பயன்படுத்திய அம்பாசிடர் கார் பெரிய மகன் இப்ராஹிமுக்கும், ஹாஜிரா அம்மா பயன்படுத்திய பட்டு சவரன் நகை சிறிய மகன் இஸ்மாயிலுக்கும் கொடுக்கப்படுகிறது. மேலும் ஹாஜிரா அம்மாவின் கணவரின் வங்கி கணக்கில் உள்ள ஐந்து லட்சம் பணம் யாருக்கும் பிரித்து கொடுக்காமல் ஹாஜிரா அம்மாவின் இறுதி கால செலவுக்காக கொடுக்கப்படுகிறது. அத்தொகையை அவரது விருப்பப்படி செய்து செலவு செய்து கொள்ளலாம். இறுதியாக மிஸ்டர் இப்ராஹிம், மிஸ்டர் இஸ்மாயில், உங்க ரெண்டு பேர்ல உங்க அம்மாவை யார் பார்த்துக்க போறீங்க?
ஐயா, நான் தான் எங்க வீட்டுக்கு மூத்த பிள்ளை. எங்க அம்மாவை கடைசி வரைக்கும் வச்சு நான் பாத்துக்கிறேன் ஐயா.
இல்லைங்கய்யா, என் மேலதான் எங்க அம்மாவுக்கு பாசம் அதிகம். அதனால நானே எங்க அம்மாவை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துறேன் ஐயா.
இரு மகன்களும் அவர்களின் தாய் ஹாஜிரா அம்மா அவர்களை பார்த்து கொள்ள கூறியதால் அண்ணன் இப்ராஹிம் வீட்டில் ஒரு மாதமும் தம்பி இஸ்மாயில் வீட்டில் ஒரு மாதமும் தங்கி தனது மீதமுள்ள காலத்தை கழித்துக் கொள்ளலாம் என இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது.
ஹதிஜா, ஹதிஜா, இங்க என் வாயேன், யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
மாமி வாங்க மாமி, நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க. ஏங்க மச மச நின்றுட்டு இருக்கீங்க? போய் சமையல் காய்கறி வாங்கிட்டு வாங்க. ஒரு நிமிஷம் மாமி, டீ போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். நல்ல வேலைங்க, உங்க அம்மாவை தம்பி வீட்லயே விட்டுட்டு வந்துடுவீங்களோன்னு பயந்துட்டே இருந்தேன்.
ஹதிஜா, நீயா பேசுற? எங்க அம்மா மேல அவ்வளோ பாசமா?
சும்மா உளறாதீங்க. சட்டு புட்டு நான் சொன்னதெல்லாம் சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க போங்க. நான் என்ன உங்ககிட்ட அதை வாங்கிட்டாங்க இதை வாங்கிட்டாங்க நான் கேட்டேன்? கல்யாண காட்சின்னு போனா போட்டுக்கிறதுக்கு புது நகை, புது டிசைன் ஒரு நல்ல நகையே இல்லை. கோர்ட்ல எல்லா நகையும் தூக்கி என் தம்பி கொடுக்க சொன்னாங்களா, இவரும் தூக்கி கொடுத்துட்டு வந்துட்டாராம். இந்த ஓட்டக்கார் வேணும்னு இப்ப யார் எழுதா? அடுத்த மாசம் என் தங்கச்சி கல்யாணம் வருது, போட்டுக்கிறதுக்கு ஒரு நல்ல நகை வேணும்.
என் உசுரை போட்டு வாங்காத. இப்ப யார் கையில காசு வச்சிருக்கா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. உங்க அப்பாவோட கார் இருக்குல்ல, அதை வித்து வாங்கிட்டாங்க.
ஏய், அது எங்க அப்பாவுடைய ஞாபக வருத்தமா இருக்குமா? அது கார் இல்ல, எங்க அப்பாவுடைய கௌரவம். அதை போய் விற்க சொல்ற?
அப்போ என் கௌரவம் மட்டும் உங்களுக்கு பெருசா தெரியலல்ல? என்னெல்லாம் ஒரு மனுஷனை நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க.
அது வெறும் கார் இல்லைம்மா, அவரோட நாற்பது வருஷம் உழைப்புமா. கௌரவங்கிறது எதை வச்சு வாழ்கிறோங்கிறதுல இல்லைம்மா, எப்படி வாழ்கிறோங்கிறதுல தான் இருக்குது. இப்போ இப்ராஹிமே, நம்ம காரை விற்க வேணாம்யா. இந்தா, பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்து கதீஜாக்கு ஒரு நல்ல நகையாக வாங்கி கொடு.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, நீ சும்மா இரு.
நீ ஏன் புள்ளப்பா, உன் முகம் வாடினா என்னால் தாங்க முடியாது. இந்தா, கதீஜாக்கு ஒரு நல்ல நகையாக வாங்கி கொடு.
வாமா, உள்ள வாமா, பார்த்து உள்ள வாமா.
என்னம்மா ஐஷா, நல்லா இருக்கியா? ஏய் சனா குட்டி, எப்படி இருக்க?
ஏ ஐஷா, எங்க அம்மா வந்திருக்காங்க, வான்னு ஒரு வார்த்தை கூட்டா குறைஞ்சா போயிடுவ.
உங்க அம்மா பண்ண வேலைக்கு இது ஒண்ணுதான் குறைச்சல்.
என்னப்பா இஸ்மாயில், ஏன் ஐஷா கோவமா இருக்கா?
இன்டீரியர் ஒர்க் எல்லாம் பண்ணி இந்த வீட்டையே வேற மாதிரி மாத்தலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதற்கு பணம் உன்கிட்ட கேட்கலான்னு இருந்தேன். ஆனா நீ இருக்கிற எல்லா பணத்தையும் உன் மூத்த புள்ளிக்கே கொடுத்துட்டு வந்திருக்க. இல்ல உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? மூத்தவன் மட்டும்தான் உனக்கு புள்ளையா? அப்ப நாங்கெல்லாம் உன் புள்ளை இல்லையா? போமா ஐஷா, அம்மாவுக்கு அந்த ரூமை கொஞ்சம் ரெடி பண்ணி கொடு.
இருக்கிறது ரெண்டு ரூமு, ஒன்று நாம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், இன்னொன்று கெஸ்ட் யாரா வந்தா யூஸ் பண்ண வச்சிருக்கோம். உங்க அம்மாவை ஹாலே தங்க சொல்லுங்க. திடீர்னு கெஸ்ட் யாரா வந்தா ஹாலே தானே தங்க வச்சாகணும். அப்ப சொன்னா தப்பா நினைச்சுப்பாங்கல்ல, அதான் இப்பத்துல இருந்தே அவங்க ஹாலே தங்கட்டும்.
பாட்டி பாட்டி பபுள்ஸ் ஊதுங்க பாட்டி. நான் உதவா? எங்க கொடுங்க.
மாமி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மொட்டை மாடியில துணி காயுதே, போய் எடுத்துட்டு வாங்க போங்க.
சரிம்மா.
ஏய் சனா, உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் மற்றவங்க யூஸ் பண்ணதெல்லாம் நீ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. அவங்க வாய் வச்சு ஊத்துனதெல்லாம் நீ வாய் வச்சு ஊத்துற. It's not hygienic. அறிவில்லை, போய் உட்காந்து ஹோம்ஒர்க் செய் போ. ஏங்க மாச கடைசி ஆயிடுச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
நாளைக்கு கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேம்மா.
அது வரைக்கும் என்னால ஆக்கி போட்டுட்டு இருக்க முடியாது. உங்க அம்மாவுக்கு போக தெரியாதா என்ன?
என்ன தேதியா பிறக்கல, அதுக்குள்ள வந்துட்டீங்க. சரி சரி, எனக்கு வேலை நிறைய கிடக்கு, கொஞ்சம் வீட்டை பெருக்கி விட்டுருங்க.
இன்னுமா பெருக்குறீங்க? இந்தாங்க, இதுல அரிசி இருக்கு, மில்ல அரைச்சிட்டு வந்துருங்க.
குனிஞ்சு பெருக்கி முக்கி முட்டியெல்லாம் வலிக்குதுமா, கொஞ்ச நேரம் கழிச்சு போயிட்டு வரட்டா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு மணிக்கெல்லாம் மில்ல மூடிடுவாங்க. இப்ப போனாதான் அரைச்சிட்டு வர முடியும்.
சரிம்மா, போயிட்டு வந்துடுறேன்.
சார் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க சார், முடிச்சு தந்துடுறேன் சார். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், முடிச்சிடலாம் சார். சார் இது வேற பெரிய தலைவலி.
பா இப்ராஹிம், அம்மாக்கு முன்ன மாதிரியெல்லாம் நடக்க முடியலப்பா. முட்டியெல்லாம் வலிக்குது, தலையெல்லாம் சுத்துது, கிரு கிருன்னு வருதுப்பா. டாக்டரை போய் பார்த்துட்டு வந்துடலாமா?
மா, இருக்கிற ஆயிரத்தி எட்டு டென்ஷனில் நீ வேற ஆஸ்பத்திரி போனோம், அங்கே போனோம், இங்கே போகணுன்ட்டு எனக்கு டைம்லாம் கிடையாது. பணம் வேணும்னா தரேன், நீயே ஆட்டோ பிடிச்சி போய் பார்த்துன்னு வந்துரு.
சரிப்பா சரிப்பா, உனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ கூட்டிகிட்டு போப்பா.
இப்ராஹிமே, இப்ராஹிமே, சாப்பிட்டு தூங்குப்பா. எந்திரி எந்திரி, எத்தனை முறை சொல்றது, சாப்பிட்டு தூங்குப்பா. ஐயோ, குழந்தை எப்படி தொட்டு போய் கிடக்குறான். டேய் இப்ராஹிமே, என்னடாச்சு உனக்கு? இப்படி உடம்பெல்லாம் நெருப்பா கொதிக்குது. ஐயோ, இந்த நாத்தி ராத்திரி நேரத்துல என் குழந்தை எங்க கூட்டிட்டு போவேன், யாரை வச்சு பார்ப்பேன், எனக்கு ஒண்ணுமே புரியலையே. கடவுளே, என் குழந்தைய காப்பாத்து.
அம்மா அம்மா என்னம்மா ஆச்சு, ஏம்மா அழுவுறீங்க?
குழந்தைக்கு என்னாச்சுன்னே தெரியலங்கய்யா, இப்படி மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குறான். பக்கத்து டாக்டர் வீடு எங்க இருக்குன்னே தெரியலங்கய்யா.
இங்க இருந்து மூணாவது சந்தில மொதல் வீடு தாம்மா டாக்டர் வீடு, போங்கம்மா.
என் குழந்தைய பாருங்க டாக்டர், இப்படி மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குறான்.
போது எப்படி பார்த்தாங்கன்றது
என் குழந்தைய காப்பாத்துங்க டாக்டர்.
இருமா இருமா இருமா, ஒன்றுமே இல்லை, கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
டாக்டர் எப்பவுமே சொல்றது, கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன்.
எதுவுமே இல்லை, சாதாரணமான ஜுரம் தான். கா ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன், காலையிலே சரியாயிடும்.
என்னங்க, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க. ஊர்ல இருந்து வந்திருக்காளே என் தங்கச்சி, நீங்க வாங்கி கொடுத்த நெக்லஸ் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டா.
இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரி?
யாருப்பா அது? என்னம்மா நீயா இந்த நேரத்துல? என்னம்மா இது?
ஒன்றும் இல்லை மாமி, ஒன்றும் இல்லை.
என்னம்மா இது, உடம்பெல்லாம் வேர்த்து போயிருக்கு.
அது அது
என்னம்மா இது, அக்காவோட நகையை போய்?
ஐயோ மாமி, என்னை மன்னிச்சிருங்க. ஏதோ நகை மேல இருக்க ஆசையில் இப்படி பண்ணிட்டேன் மாமி. என்னை உங்கள் மகளா நினச்சி மன்னிச்சிருங்க மாமி.
சரிம்மா, நீ போ, நான் வச்சிடுறேன்.
ஐயோ, பாத்தீங்களா இந்த அநியாயத்தை? சொந்த பையன் வீட்டுல இப்படி யாராவது திருடுவாங்களா? பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து போட்டு உங்க அம்மாவோட புத்திய பாருங்க. சீ, இப்படி திருடி பொழப்பு நடத்துறதுக்கு எங்கேயாவது போய் பிச்சை எடுக்கலாம்.
மா என்னம்மா, நான் உங்களுக்கு என்ன குறை வச்சேன்? ஏம்மா இப்படி பண்ண? உன்னை வீட்டில் தங்க வச்சதுக்கு எனக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்துட்டேம்மா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுக்கடுத்து என் மூஞ்சிலேயே முழிக்காத, போமா.
ஏங்க வர வர உங்க அம்மா சரியே இல்லைங்க, ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. எப்ப பாரு கையில ஒரு பொம்மையை வச்சுக்கிட்டு தனியா பேசிட்டு இருக்காங்க. அக்கம் பக்கத்துலலாம் ஒரு மாதிரி பேசுறாங்கங்க. எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஏதாச்சும் சொல்லி உங்க அண்ணன் வீட்லயே விட்டு வந்துருங்கங்க.
சரிம்மா சரிம்மா, என்ன அண்ணங்கிட்ட பேசி ஆ, நான் விட்டுட்டு வரேன்.
என்னங்க என்னங்க இங்க பாருங்க, உங்க அம்மா வீட்டுக்குள்ளேயே அசிங்கம் பண்ணி வச்சிருக்காங்க. என்னால உங்க அம்மாவை பாத்துக்க முடியாது. ஒழுங்கா எங்கேயாவது முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்து விட்டுருங்க.
நான் ஏற்பாடு பண்றேம்மா, ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்கோ.
சரி சரி, சீக்கிரமா ஏற்பாடு பண்ணிருங்க.
டேய் தம்பி இஸ்மாயில,
ஹலோ, ஆ சொல்லுங்கண்ணா.
அம்மா உன் வீட்டுக்கு வந்தாங்களாடா?
இல்லையே.
காலையில இருந்து அம்மாவை காணும்டா. நானும் எங்க எங்க அம்மா தேடி பார்த்துட்டேன். அங் அம்மா எங்க போனாங்கன்னே தெரியலடா. எனக்கு என்ன பண்றதுன்னே புரியலடா.
ஒருவேளை அம்மாவும் அப்பாவும் ஒரு இடத்த பற்றி பேசுவாங்களேண்ணா, ஒருவேளை அங்கே போயிருக்கலாமோ?
ஆமா, அது மீஞ்சூர்ல இருக்கு. அவ்வளவு தூரமா போயிருப்பாங்க. சரி வா, நம்ம கார்ல போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ சரி, நான் வரேண்ணே.
நர்ஸ், இங்கே வாங்களேன். இவங்களை கூட்டிகிட்டு போய் அந்த ரூமில் தங்க வைங்க. டெய்லி ட்ரீட்மெண்ட்லாம் கரெக்டாக இருக்கணும். நான் எப்போ கேட்டாலும் உங்கள் ரிப்போர்ட் எனக்கு டேபிள் இருக்கணும். Okay
Okay ma'am.
Excuse me madam.
சொல்லுங்கள் சார்.
மேடம், யார் வந்தாலும் எதுவுமே விசாரிக்காம இப்படி தான் சேர்த்துப்பீங்களா? இல்லை இவங்களை உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
ஓ எஸ், தெரியுமே. இவங்க யாரெல்லாம் கிடையாது. இதே இல்லத்தில் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இவங்களும் இவங்க ஹஸ்பண்டும் இங்கே வந்திருந்தாங்க. வந்து ரெண்டு அனாதை குழந்தைங்களை தத்தெடுத்துட்டு போனாங்க. இப்போ இவங்களே இங்கே அனாதையாக வந்திருக்காங்க. அனாதையாக இருக்கிறது இவங்க இல்லை, அவங்க தத்தெடுத்துட்டு போன அந்த ரெண்டு பசங்க தான்.
ஹாஜிரா, எனக்கு இந்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு. பேசாம நம்ம இவனே தத்தெடுத்துக்கலாமா?
Flashback.
Actually இவன் அண்ணன், இவனுக்கு தம்பி ஒருத்தன் இருக்கிறான். ரெண்டு பேரும் பிரிய மாட்டாங்க. அதனால நீங்க வேற யாராவது பாருங்க.
அப்போ நம்ம ரெண்டு பேரும் தத்தெடுத்துக்கலாமுங்க. ஒருத்தன் உங்களை பார்த்துக்கிட்டாலும் இன்னொருத்தன் என்ன பார்த்துப்பாங்க.
அம்மா, எங்க வாழ்க்கையே பிச்சையா கொடுத்த உனக்காமா இந்த நிலைமை?
மா, வாமா வீட்டுக்கு போலாம்.
ஆமா
மா
மாமா போலாம்.
மாமா போலாம் வீட்டுக்கு.
Thank you, thank you, my boss. This also an importance to the mothers. இந்த மதரை வந்து தாயை வந்து எப்படி கவனிக்காமல் இருக்கிறாங்க, மருமகள்கள் ஒரு மாமியாரை எப்படி கவனிக்கிறாங்க, இறுதியில் பார்த்தா அந்த பசங்களே அடாப்டட் சன்ஸாக இருக்காங்க அப்படிங்கிறத விளக்கக்கூடியது. எது இருந்தாலும் தாய் கையில் ஒரு மஞ்சள் பையை கொடுத்துட்றாங்க கடைசியில்.